இந்த செழிப்பான செவ்வாய் காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நீங்க கேட்கக்கூடிய அனைத்து வாஸ்து ரீதியான கேள்விகளுக்கு இருப்பியல் வாஸ்து ரீதியான தீர்வுகள் தரத்துக்காக நமக்கு இணைஞ்சிருக்காங்க ஸ்ரீ அழகர் வாஸ்து நிறுவனர், மாற்றுமுறை மருத்துவர், இருப்பியல் வாஸ்து வல்லுநருமான Dr.வரம்.T.சரவணாதேவி மேடம். உங்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்மா நற்பவி.
நற்பவி.
வாழுகின்ற காலமெல்லாம் வளமாக செய்பவளே தேவி உந்தன் திருவடிகள் தினம் பணிவோம் பச்சையம்மா, தினம் பணிவோம் பச்சையம்மா. எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த எனது குருவை வணங்கி இந்த நிகழ்ச்சிக்குள் அடியெடுத்து வைப்போம். வாழ்க வையகம், வளர்க விவசாயம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். நற்பவி நற்பவி நற்பவி. உலகெங்கும் நற்பவி ஒளிக்கட்டும், அனைவரது வாழ்வும் செழிக்கட்டும். யோகி ராம் சுரத்குமார். நற்பவி. சொல்லுங்கம்மா.
ஓகே. பொதுவாக வாழ்க்கையில அடிப்படையான நிலையில இருக்கவங்களுக்கும் சரி, பெரிய இடத்துல இருக்கவங்களுக்கும் சரி, அவங்க கட்டக்கூடிய வீடு ஒரு பெரும் கௌரவத்தையும் ஒரு பெரும் திருப்தியும் தரும்னு சொல்லலாம். எப்படியோ கஷ்டப்பட்டு வீடுகள் கட்டக்கூடியவங்க கூட ஏழ்மை நிலையில இருக்கவங்க இருக்காங்க. ஆனா வீடு கட்டின பிறகு ஒரு பெரும் வளர்ச்சிக்கு நாங்க போக போறோம்ன்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கும்போது அந்த வீடு கட்டின பிறகுதான் அவங்களோட வீழ்ச்சியே தொடங்குது அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு ஒரு பெரும் மன கஷ்டத்தை கொடுக்கும். ஆசாசியா கட்டணும் இந்த வீடான அந்த வீடு அந்த அளவுக்கு லக்கியா இல்லைன்ற மாதிரி ஒரு தயக்கம் இருக்கும். அவங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய தீர்வு என்னவா இருக்குமா?
நிச்சயமாங்கம்மா. அதாவது ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா எப்போவுமே வந்து ஒரு எப்படி ஒரு என்ஜினியரு ஒரு ஆர்கிடெக்ட் வச்சு வீடு கட்டுறாங்களோ அது போல் ஒரு வாஸ்து கன்சல்டன்ட் வச்சு கட்டுறது தான் சிறப்பு. ஏன்னா அந்த பூமியை செலக்ட் பண்ணும்போதே அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. கூடுதலாக வாங்கிய நிலம் வாங்கியாச்சு, வீடு கட்டின பிறகு இது போல் நீங்கள் சொன்னது போல் ஒரு வீழ்ச்சி அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்குது அப்படின்னா சுற்றுப்புற வாஸ்து அப்படிங்கிற விஷயத்தை நிச்சயமாக கவனிக்கணும். சுற்றுப்புற வாஸ்துல இந்த இடத்துல நம்ம கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு வடக்கு பள்ளம் தெற்கு உயரம், கிழக்கு பள்ளம் மேற்கு உயரம் அப்படிங்கிற கான்செப்ட் நிச்சயமாக பார்க்கணும். அதை பக்கத்து சைட்டாக இருந்தாலும் மேற்கும் தெற்கும் பள்ளமாக இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல இந்த வீழ்ச்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிச்சயமாக எல்லோருமே உணர முடியும். ஏன்னா காம்பவுண்டுக்குள்ளே வீடு வந்து பர்ஃபெக்டாக கட்டி இருந்தாலுமே கூட அந்த இடத்துல டிகிரி வைஸ் நம்ம பார்க்கும் பொழுது 16 பிரிவுகளாக பிரிக்கும் பொழுது கோணங்கள் தான் அங்கே வந்து சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு இது போல் யாருக்கெல்லாம் வந்து வீடு கட்டின பிறகு வீழ்ச்சி அப்படிங்கிறது ஒன்று இருக்கும், அவங்க எல்லாரும் நான் சொன்ன இந்த விஷயத்தை உங்கள் வீட்டை சுற்றி கவனிங்க. இது போல் கவனிக்கும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல தவறுகள் இருக்கும் பட்சத்தில் உங்கள் காம்பவுண்டுக்குள்ளே கரெக்ஷன் சரவணாதேவி இருப்பியல் 369 படி கரெக்ஷன் பண்ணும் பொழுது நிச்சயமாக உயர்வுகளை அடைய முடியும். அடுத்தடுத்த லெவல் வந்து இழப்பில்லா வெற்றி அப்படிங்கிறத கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதான் ஒவ்வொரு ப்ரோக்ராம்லையும் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதில் வந்து நீங்கள் கூடுதலாக சில பேர் வந்து இது போல் இருக்கிறது ஒரு பட்சமாக இருந்தாலும் வடமேற்கில் நிறைய தவறுகள் செய்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா வடமேற்கு அப்படிங்கிறத ஒவ்வொரு இடங்களிலும் அதிகமாக பாதிக்கப்படுற ஒரு சூழ்நிலையை நான் ஒவ்வொரு நாளும் டைரக்ட் விசிட், அதாவது ஒவ்வொரு இடங்களுக்கும் நேரடியாக நான் வந்து கன்சல்டேஷனுக்காக போகும் பொழுது எனக்கு தெரிகிற ஒரு விஷயமா இதில் இந்த இடத்துல நான் பார்க்குறேன். அதில் வந்து அதாவது நம்ம வந்து வடமேற்கில் செப்டிக் டேங்க்கு மேலே டாய்லெட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சுருக்காங்க. ஆனால் இது வந்து தவறான அமைப்பில் நிறைய இருக்குது. ஏன்னா டிகிரி கோணங்கள் அங்கே வந்து டைரக்ஷன்ஸ் அண்ட் டைமென்ஷன்ஸ் மாறும் பொழுது அந்த இடத்துல செப்டிக் டேங்க் தவறுதலாக அமையிறது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்க முடியுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதன் மேலே ஒரு டாய்லெட் அப்படிங்கிறதும் அந்த இடத்துல பாதிப்பை கொடுத்துட்டு தான் இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல அந்த நம்மளோடது அந்த இருப்பியல் அப்படிங்கிறது கிராவிட்டி சப்ஜெக்ட். இது வந்து மேடு பள்ளங்களையும் வெயிட், எந்த இடத்துல வெயிட் இருக்கணும் எந்த இடத்துல வெயிட் இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இருப்பியல் விதிகளில் இருக்கிறதுனால இதையும் வந்து நம்ம வந்து கவனிக்கும் பொழுது இதுவும் தவறான நிலையில் இருக்கும் பொழுது பர்ஃபெக்டாக வாஸ்துப்படி நான் வீடு கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்கிற இடங்களிலுமே கூட நிறைய பாதிப்புகளை கொடுத்துட்ருக்கு இந்த விஷயம். இது எல்லாமே மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் சரவணாதேவி இருப்பியல் 369ல இருக்குது. அதனால இது போல தவறுகள் இருந்தாலும் அதை கரெக்ஷன் பண்ணிக்க முடியும். ஆனால் சொல்கிற கரெக்ஷனை பர்ஃபெக்டாக அவங்க பண்ணணும். ஏன்னா இந்த கோணங்கள் மாறும் பொழுது நம்ம போட்டிருக்க இந்த வடமேற்கில் போட்டிருக்கிற இந்த செப்டிக் டேங்க் அப்படிங்கிறதும் அதுக்கு மேலே போட்டிருக்கிற இந்த டாய்லெட் அப்படிங்கிறதும் அந்த இடத்துல பாதிக்கும். ஏன்னா ஒரு 20 டிகிரி நம்மளோட வீட்டோட நம்மளோட சைட்டோட கோணங்கள் டைரக்ஷன் மாறும் பொழுது அந்த இடத்துல அது வடக்கு மத்திய பகுதிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த இடத்துல வந்து நமக்கு வரக்கூடிய செல்வ வளத்தையும் சரி, நமக்கு வரக்கூடிய நல்ல விஷயங்களையும் சரி அது தடுக்கிற ஒரு அமைப்பில் உருவாயிரும். ஏன்னா வடக்கு பள்ளம் வடமேற்கு உயரம் அப்படிங்கிற கான்செப்டில் இருந்தாலுமே கூட இது மத்தியத்தில் இந்த மாதிரி வந்து லாக் ஆகும்போது நம்ம வந்து அதாவது வடக்கு ப்ளஸ் அப்படிங்கிற அந்த 22 டிகிரியில் பாசிட்டிவ், வடக்கு பாசிட்டிவ் அப்படிங்கிற அந்த 22 டிகிரியில் இந்த செப்டிக் டேங்க் வந்துருச்சுன்னா அந்த இடத்துல நமக்கு வந்து சில தவறுதலான விஷயங்களை கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் கவனித்து அந்த இடத்துல, ஏன்னா அந்த செப்டிக் டேங்க் போட்டு அதற்கு மேலே நம்ம இந்த டாய்லெட் அப்படிங்கிற அந்த வெயிட்டை கொண்டாந்து வைக்கும்போது அந்த வடக்கு பாதிக்கப்படுது. அப்போ இந்த வடதுருவத்திலிருந்து வரக்கூடிய நல்ல விஷயங்களை ஈர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த வீடு அந்த சைட்டு இழந்துருது. அதனால இது போல அமைப்புகள் எங்கே பர்ஃபெக்டாக வீடு நீங்கள் கட்டியிருக்கீங்க, ஆனால் வந்து வடக்கும் தெற்கும் பள்ளமாக இருக்குது, கூடுதலாக வடமேற்கில் டாய்லெட் போட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து வடமேற்கில் செப்டிக் டேங்க் போட்டு அதுக்கு மேலே ஒரு டாய்லெட் வச்சுருக்கீங்கன்னா நிச்சயமாக உங்கள் வீட்டோட வடமேற்கு பாதிக்கப்பட்டிருக்குங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். வடக்கும் மேற்கும் தெற்கும் பாதிப்பில் இருக்கிறதுனால வரக்கூடிய வருமானம் வராமல் இருக்கும், வந்த வருமானமும் தங்காமல் இருக்கும். கூடுதலாக உறவுகளுக்குள்ள பிரச்சனை, டிரான்சாக்ஷனில் பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்க்க முடியுது. இது எல்லாமே இந்த வாரத்தில் நான் பார்த்த திண்டுக்கல்ல பார்த்த ஒரு வீட்டோட அமைப்பை தான் நான் சொல்லியிருக்கேன். அதனால வந்து இது போல தவறுகள் இருக்கிறவங்க வாஸ்துப்படி கரெக்ஷன், இருப்பியல் வாஸ்துப்படி கரெக்ஷன் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமா நிரந்தரமான விஸ்வரூப வெற்றி ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
ஓகே, நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்
ஹலோ, வணக்கம் மேடம்.
நற்பவி, சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
மேடம், என் பேர் யாத்ரா மேடம்.
ஓகே சார், எங்கிருந்து கால் பண்றீங்க?
மேடம், நான் இங்கே கிருஷ்ணகிரிலேருந்து பண்ணுறேன் மேடம்.
உங்களோட கேள்வி கேட்கலாம், மேடம் இணைப்பில் தான் இருக்காங்க.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
ஆ வணக்கம் மேடம். வணக்கம் மேடம், நற்பவி மேடம்.
சொல்லுங்க.
மேடம், என்னுடைய நிலத்துல வந்து கிணறு வெட்டிருக்கேன் மேடம், சின்னசா ஒரு 10 அடி அகலத்துக்கு.
ம் ம் ம்
அது எந்த வேலையுமே ஆக மாட்டேங்குது மேடம். விவசாயம் பண்ணலான்னு பூச்செடி இல்லை வாழை செடி வைக்கலான்னு கிணறு வெட்டினேன்.
ம்
சரி, எந்த வேலையுமே ஆக மாட்டேங்குது மேடம். மண்ணும் சேர மாட்டேங்குது.
காம்பவுண்டு, அதாவது கம்பி வேலி போட்டிருக்கீங்களா உங்கள் நிலத்துக்கு?
ஒரு ஆமாம் மேடம், போட்டிருக்கோம் மேடம்.
சரி, அப்போ அந்த மாதிரி கம்பி வேலி போட்டுட்டு உங்களோட கிணறு எந்த இடத்துல இருக்குது, வெட்டியிருக்கீங்க இப்போ?
இது வடகிழக்கில் தான் மேடம் வெட்டியிருக்குங்க. கீழே கீழே வெட்டிருக்குங்க. 2 கழனி மேடம். மேலே ஒரு கழனி இருக்குது, கீழே ஒரு வயல் இருக்குது.
ம் சரி,
கீழே வயலில் வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் வெட்டிருக்கேன்.
ரெண்டு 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 நிலங்களும் ஒன்று ஒரே இதில் ஸ்ட்ரைட்டாக தானே இருக்குது?
வடகிழக்கில். ஆமாம் மேடம், அது மேடாக இருக்குது மேடம். மேலே இருக்கிற வயல் வந்து மேடாக இருக்குது, கீழே இருக்கிற வயல் வந்து பள்ளமாக இருக்குது.
ம்
அந்த பள்ளத்து வயலில் தான் வந்து கிணறு விட்டுருக்கோம் மேடம் வடகிழக்குல.
சரி, அதாவது
அது ஒருத்தர் வாஸ்து சரியில்லைன்னு சொன்னாங்க.
ம்
நாங்கள் பார்க்கல மேடம். இப்போ அது வெட்டிட்டு இப்போ எனக்கு அன்னைக்கு வந்து இப்போ பிரச்சனை மேலே பிரச்சனையாக இருக்குது மேடம். வேலை எதுவும் அமைய மாட்டேங்குது.
சரி,
வயல் வேலை ஒரு எதுவுமே தாமதமாக நடக்குது மேடம்.
ம் எப்போ வாஸ்து பார்த்தீங்க?
இங்கே
வாஸ்து பார்த்து இந்த கிணறு வெட்டினீங்களா?
ஆமாம் மேடம், வாஸ்து பார்த்து தான் மேடம் வெட்டினேன். இந்த தண்ணி ஊற்று பார்க்குறவங்கள கூப்பிட்டு வந்து பார்த்தேன்.
ம் ஆ சரி சரி. ஊற்று பார்க்கறதுங்கிறது வேற. இங்கே தான் நம்ம வந்து இந்த நீங்கள் வந்து கம்பி வேலி போட்டிருக்கும் பொழுது கம்பி வேலிக்குள்ளே இருக்கிற அந்த நிலத்துக்கும் அது எவ்வளோ பெரிய ஏரியாவாக இருந்தாலும் அதுவும் இந்த 360 டிகிரிக்குள்ளே நம்ம அடக்கணும்.
ஆ.
அது போல் 360 டிகிரிக்குள்ளே 16 பிரிவுகளாக பிரிக்கும் பொழுது நீங்கள் அந்த கிணறு வெட்டி இருக்கிறது உங்களுக்கு வடகிழக்கில் தான் வந்திருக்காங்கிறத செக் பண்ணணும். ஏன்னா வடகிழக்கு அப்படிங்கிறத எல்லாருமே வந்து சொல்லக்கூடியது வடக்கும் கிழக்கும் இணையக்கூடிய அந்த எல்லை வந்து நம்ம வந்து வடகிழக்குன்னு சொல்கிறோம். ஆனால் ஒரு இடத்துல வந்து டைரக்ஷன்ஸ் அண்ட் டைமென்ஷன்ஸ் மாறும் பொழுது நிச்சயமாக அந்த இடத்துல வந்து வடகிழக்கில் இந்த கிணறு வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதுவும் தருமபுரி அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட 30 to 35 degree வந்து ரைட் ஆர் லெஃப்ட் திரும்புறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. குறிப்பாக அது ரைட்டு தான் திரும்பி இருக்கும் உங்கள் சைட்டு. அப்போ வந்து இது வந்து ஒரு நெகட்டிவான இடத்துல நீங்கள் வெட்டுறதுக்கு உண்டான வாய்ப்பு உருவாகிருக்கும். அதனால உங்களுக்கு இந்த தடைகள் தாமதங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நிலை உருவாகியிருக்கும். அதனால வந்து நிச்சயமாக செக் பண்ணி தான் இந்த கிணறு வெட்டுறது, போர் போடுறது, ஒரு வீடாகட்டும் அல்லது ஒரு விவசாயனால கம்பி வேலி போட்டுட்டிங்கன்னா அந்த இடத்துல வாஸ்து வேலை பார்க்கும். கம்பி வேலி போடாத வரைக்கும் அதுக்கு வாஸ்து கிடையாது. இதுதான் இருப்பியல்ல கொடுக்கக்கூடிய விதிகள். அதனால வந்து இதை நீங்கள் செக் பண்ணி தான் சரி பண்ணணும். அப்போ அந்த இடத்துல தவறுதலாக கிணறு வெட்டியிருக்கீங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கிணறை மூடிட்டு பக்காவாக உங்கள் இடத்த செக் பண்ணி அந்த இடத்துல வந்து எந்த இடத்துல அந்த கிணறு வரணுங்கிறத அந்த 22 டிகிரியை நம்ம மார்க் பண்ணி கிணறு வெட்டினா வளர்ச்சியுடன் கூடிய வாழ்க்கையை இருப்பியல் நிச்சயமாக உங்களுக்கு கொடுக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நிகழ்ச்சிக்கு கால் பண்ணி பல்வேறு டவுட்ஸ் கேட்குறவங்க எல்லாருக்குமே பொதுவாக இருக்கக்கூடிய சந்தேகம் என்னவா இருக்குன்னா, பணம் வருது ஆனால் நிற்க மாட்டேங்குது, பணம் ஒரு சிலருக்கு வரவே மாட்டேங்குது, பணம் தங்க மாட்டேங்குது, இந்த பணத்தை எப்படி ஈர்த்து நம்ம கிட்டே வச்சுக்கலாம், அதற்காக ஒரு வழிமுறை சொல்லுங்க.
நிச்சயமாங்கம்மா. இதுக்கு தான் ஒவ்வொரு வாரமும் நம்ம சொல்லக்கூடியது உங்கள் வீட்டை சுற்றி உள்ள வாஸ்து அப்படிங்கிறத இருப்பியல் வாஸ்து, சுற்றுப்புற வாஸ்து எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பர்ஃபெக்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல பண வரவு இருக்கும். வந்த பணத்தை தக்க வச்சுக்கலாம். இருந்தாலுமே கூட நான் நிறைய நம்பர்ஸ் உங்களுக்கு சொல்லிட்டு தான் இருக்கேன். எல்லாருமே நம்பிக்கையோடு எழுதுறீங்க. ஆனால் இன்னைக்கு சொல்ல போகிற இந்த நம்பர் வந்து இது வரைக்கும் நான் சொல்லாத ஒரு நம்பர் 1176 1176 அப்படிங்கிற இந்த தனித்தனியாக இந்த நம்பர்ஸை ஒரே, அதாவது 1176 அப்படிங்கிறத டோட்டலாக எழுதிருங்க. சிகப்பு கலர் பேனாவில் செவ்வாய்க்கிழமைகளில் காலையில் 6 to 7 எழுதுறத வழக்கமாக வச்சுக்கோங்க. இன்றைக்கி மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 6 இந்த செவ்வாய் ஹோரையில் நீங்கள் தாராளமாக எழுதலாம். எழுதிட்டு டூகெதர் அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் நான் சொன்னேன் அந்த சுவிட்ச் வேர்டையும் எழுதிருங்க. இது போல் எழுதிட்டு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மதியம் 3லேருந்து 4:30க்குள்ள ராகு காலத்தில் ராகு கால துர்க்கைக்கு 9 வாரங்கள் வந்து தீபம் ஏற்றுங்க. நெய் தீபம் அகல்ல ஏற்றுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சிகப்பு கலர் திரி போட்டு, குறிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் சிகப்பு கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா நம்மளோட மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய கலர் வந்து சிகப்புன்னு சொல்லியிருக்கேன். அப்போ இந்த சிகப்பு கலரை நம்ம வந்து தூண்டி விடும் பொழுது, அது நம்ம ஆக்டிவேட் பண்ணும் பொழுது இந்த இடத்துல நமக்கு தன்னம்பிக்கை, தைரியம், நல்ல புத்திசாலித்தனம், நல்ல நல்ல நிலையில் நல்ல எண்ணங்களோட பணம் சம்பாதிக்கணும், அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோல் செட் பண்ணக்கூடிய நிலை எல்லாமே கொடுக்கும் இந்த கலர். அதுபோல் அதனால இந்த நாளில் வந்து இந்த சிகப்பு செவ்வாடை அணிந்து இந்த நம்பரையும் சிகப்பு கலர் பேனால் ஒயிட் கலர் நோட்புக்கில், பிளைன் நோட்புக்கில் எழுதுங்க. 54 முறை எழுதுங்க. எழுதிட்டு நீங்கள் வந்து இந்த டூகெதர் அப்படிங்கிற இந்த வார்த்தையை, இந்த சுவிட்ச் வேர்டையும் சாண்டிங் பண்ணுங்க, எழுதுங்க. ரொம்ப ரொம்ப ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய இந்த வார்த்தைகள், இந்த நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு நல்ல எண்ண தூண்டுதலை கொடுக்கும். இந்த நம்பர் எழுதிட்டா எங்கேயோ இருந்து பணம் வந்துடாது. அப்போ உங்களுக்குள்ள உள்ள அடைபட்டு கிடைக்கக்கூடிய உங்களை தன்னம்பிக்கையே இல்லாத ஒரு மனிதனை தன்னம்பிக்கையாகவும், நல்லா செயல்படணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தையும், ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு வீரத்தையும் நிச்சயமாக கொடுக்கும். அதனால இந்த நம்பர்ஸ் எழுதுங்க, நிச்சயமாக விஸ்வரூப வெற்றி அடைவீர்கள். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
ஹலோ
வணக்கம், சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன,
சார், என் பேர் திருப்பதி,
எங்கிருந்து கால் பண்றீங்க சார்?
காஞ்சிபுரத்துலேருந்து இப்போ கால் பண்ணுறேன் மேடம்.
ஓகே, உங்களோட கேள்வியை முன்வைக்கலாம். மேடம் இணைப்புல தான் இருக்காங்க.
வணக்கம் நற்பவி, சொல்லுங்க.
ஹலோ மேடம், நான் வீடு கட்டுறதுக்கு இந்த வாஸ்து நாள் பார்த்து தான் வீடு மனை போட்டேன்.
ம்
அதோட என்னால் வீடே கட்ட முடியல.
ம்
அது என்ன காரணம் தெரியல, அப்படியே தள்ளி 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 குருபேஷன் வீடு வந்துட்டு வீடு கட்ட.
சரி சரி. அதாவது வாஸ்து நாள் அப்படிங்கிறது பொதுவான ஒரு டைமை குறித்து வச்சு நம்ம வந்து கேலண்டரில் பார்த்து செய்யறது. நீங்கள் அது போல் எப்பவுமே கட்டாதீங்க. யார் பேரில் வீடு இருக்கு, அதை வீடு நிலம் இருக்கோ அவங்களோட ராசி நட்சத்திரம், அவங்களுக்கு உகந்த நாட்கள் எது அப்படிங்கிறத தெரிஞ்சு ஒரு ஜோதிடர்கிட்ட கரெக்டாக செக் பண்ணி அந்த குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் பூஜை போட்டிங்கன்னா எப்போவுமே வீடு வந்து ரொம்ப சீக்கிரமாக கட்டி முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும், பக்காவாக வாஸ்து அந்த இடத்துல செயல்பட்டுச்சுன்னா சீக்கிரமாக வீடு கட்டிடுவீங்க. இந்த இடத்துல வடமேற்கு தென்கிழக்கு பிரச்சனை இருந்ததுன்னா பணம் உங்களுக்கு அந்த வீடு கட்டுறதுக்கு உண்டான பொருளாதாரம் கிடைக்காது. அந்த இடத்துல வந்து அந்த வடமேற்கும் தென்கிழக்கும் பாதிக்கப்படும் போது நல்ல வேலை ஆட்களோட சப்போர்ட் கிடைக்காது. இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகளை இந்த வடமேற்கு தென்கிழக்கு பாதிப்பு கொடுத்துருது. அதனால வந்து அந்த நிலத்தை வந்து பூமி வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து சரியான திசையில் இருக்கா, வடக்கு அங்கே எவ்வளோ திரும்பி இருக்கு, கூடுதலாக அந்த வீடு அமைக்கும் பொழுது நம்ம ஒவ்வொரு கோணங்களுக்கும் எப்படியெல்லாம் ரூம்ஸ் போடணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் சரவணாதேவி இருப்பியல் 369 இருக்குது. குறிப்பாக இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நீங்கள் பயன்படுத்தி ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்லக்கூடிய விஷயங்களையும் புரிஞ்சிட்டு உங்களுக்கு செயல்படுத்தி நீங்கள் வீடு கட்டும் பொழுது சிறப்பான முறையில் சீக்கிரமாக வீடு கட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும். இந்த வாஸ்து நாளில் பூஜை போடுறது அப்படிங்கிறத தவிர்த்துட்டு உங்களுக்கு உண்டான நல்ல நாள் நல்ல நேரத்தை பயன்படுத்துனீங்கன்னா நல்லது நடக்கும். நன்றி நற்பவி.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கங்க.
நற்பவி, சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன?
என் பேர் கிரிதரன் அண்ணாமலை, மடிப்பாக்கத்துல இருந்து பேசுறேங்க.
ஓகே, உங்களோட கேள்வியை கேட்கலாம் சார். மேடம் இணைப்பில் தான் இருக்காங்க.
வணக்கம் சார் நற்பவி.
வணக்கம் மேடம். மேடம், நாங்க இண்டிபெண்டன்ட் வீடு கட்டியிருக்கோம்.
சரிங்க சார்.
சவுத் ஈஸ்ட்ல தான் கிச்சன் இருக்குங்க. அக்னி மூலையில கரெக்டா கிச்சன் இருக்குங்க.
சரி சரிங்க சார்.
கிச்சனுக்கு பின்னாடி அந்த காம்பவுண்ட் வாலுக்கும் வீட்டுக்கும் நடுவுல கொஞ்சம் இடம் விட்டு கட்டியிருப்போம் இல்லைங்களா? வீட்டுக்கு வெளியில காம்பவுண்ட் வாலுக்கும் நடுவுல ஈஸ்ட் டைரக்ஷன்ல செடி கொடி போட்டிருக்கோம், செடிகள்லாம் இருக்கு.
ஆமாங்க. சரி. ம்
அந்த சவுத் ஈஸ்ட் கார்னர்லயும் ஒரு செடி வச்சிருக்கோம். அந்த இடத்துல நாங்க இந்த வாட்டர் சாஃப்ட்னர்னு சொல்லுவோம் இல்லைங்களா, வாட்டர் சுத்த ஃபில்டர், ஆர்ஓ வாட்டர் கிளீன் பண்ற அந்த ஒரு டேங்க்கும் அந்த வாட்டர் அங்க கிளீன் ஆகி ஓவர் டேங்க் போற அந்த மஷின் வச்சிருக்கோம்.
ம்
அதனால ஏதாவது இப்ப அக்னி மூலையில நீரும் நெருப்பும் பக்கத்துல பக்கத்துல இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க, அதனால ஏதாவது டிஃபிகல்ட்டி இருக்குங்களா? இந்த வாட்டர் சாஃப்ட்னரை நாங்க வச்சிருக்கிறத ரீப்ளேஸ் பண்ணணும். ஏன்னா வீட்டுல கொஞ்சம் எல்லாருக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாத இருக்குங்க அடிக்கடி. அதனால உங்ககிட்ட அட்வைஸ் கேட்டுக்கலான்ட்டுங்க.
நிச்சயமா நல்லதுங்க சார். நல்ல நல்ல கேள்வி உங்களோடது. அதாவது நம்ம எப்பவுமே ஒரு வீட்டில் வந்து தொடர்ந்து வந்து ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்குது அப்படின்னா இந்த அக்னி மூல பிரச்சனை, சவுத் ஈஸ்ட் பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறத வாஸ்துல எல்லாருமே ஓரளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்காங்க மக்கள். ஆனால் வந்து இந்த ஓவர் டேங்க் அப்படிங்கிறதும் அந்த இடத்துல உங்களுக்கு வந்து வெளியில் நீங்கள் வந்து ஆர்ஓ போட்டிருக்கிறதும் அது ஒரு வெயிட் அப்படிங்கிற கான்செப்டில் அந்த இடத்துல தவறு தான், அதையும் சரி பண்ணணும். ஆனால் இந்த நீங்கள் வந்து அது அந்த தெற்கும் கிழக்கும் இணையக்கூடிய தென்கிழக்கு அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து உங்கள் வீட்டோட சமையலறை இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க, கிச்சன் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனால் உங்கள் வீட்டோட டிகிரி எத்தனை டிகிரி, அதாவது நார்த்துலேருந்து நீங்கள் நின்று பார்க்கும்போது வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குங்கிறத பொறுத்து இந்த அடுப்பு எரியக்கூடிய ஒரு 22.5 டிகிரின்னு இருக்குது. அந்த 22.5 டிகிரியில் தென்கிழக்கு கிழக்கு அப்படிங்கிற அந்த 22.5 டிகிரி உங்கள் வீட்டுக்கு எங்கே இருக்குன்னு செக் பண்ணி அந்த இடத்துல அடுப்பையும் நீங்கள் மாற்றி வைக்கணும். மாற்றி வைக்கும் பொழுது தான் உங்களுக்கு இந்த பிரச்சனை நிரந்தரமாக தீரும். இல்லைன்னா இது நீங்கள் மாற்றணும் அப்படிங்கிறது நல்ல விஷயம் தான், மாற்றிருங்க. அது போலவே கொடிகள் அப்படிங்கிறத நம்ம வந்து காம்பவுண்டுக்குள்ளே வைக்கிறத தவிர்க்கிறது சிறப்பு. ஏன்னா இந்த கொடிகள் அப்படிங்கிறத அஸ்ட்ராலஜிக்கலாக நம்ம பார்க்கும்போது கேதுவோட அம்சமாக பார்க்குறோம். அதனால வீட்டுக்குள்ளே கொடிகள், காம்பவுண்டுக்குள்ளே கொடிகள், இப்போ வந்து வெத்தலை கொடி வைக்கிறது, மணி பிளான்ட் வைக்கிறது அப்படிங்கிற நிறைய நிகழ்வுகளை இன்னைக்கு பார்க்க முடியுது. இந்த வெற்றிலை கொடி அப்படிங்கிறது குறிப்பாக இந்த 10 ஆண்டுகளுக்குள்ளே தான் வீட்டுக்குள்ளே வளர்த்துற ஒரு வாய்ப்பை நம்ம பார்க்குறோம். அதனால இதெல்லாம் தவிர்க்கிறது சிறப்பு. கூடுதலாக இந்த ஆர்ஓ விஷயத்தையும் நீங்கள் மாற்றிருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டோட அடுப்பு வடக்கு எப்படி திரும்பி இருக்குன்னு உங்களோட வீட்டோட அடுப்பு கரெக்டாக எரியுதாங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணி மாற்றினீங்கன்னா நிரந்தரமான ஆரோக்கியத்தை உங்கள் வீட்டில் குடும்பத்தில் எல்லாருமே அனுபவிக்க முடியும். நன்றி நற்பவி.
நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்
வணக்கம் மேடம்.
நற்பவி, சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
நற்பவி நற்பவி நற்பவி. நாங்கள் திருச்சி மாவட்டம் முசிறி வட்டம் சேரக்குடி கிராமத்துல இருந்து பேசுகிறோம்மா.
ஓகேம்மா, உங்களோட கேள்வி கேட்கலாமா? மேடம் இணைப்புல தான் இருக்காங்க.
வணக்கம்மா நற்பவி. நற்பவி நற்பவி நற்பவி. சொல்லுங்க.
நற்பவிங்கம்மா. எங்கள் வீடு வந்து வடக்கு பார்த்த வாசப்படிங்க.
ம்
நாங்கள் வந்து இது தண்ணி டேங்க் வந்து வடக்கால தான் கிழக்கால வச்சுருக்கோங்க மேம். அதில் தண்ணி இருக்குது.
ம்
இப்போ வந்து ஸ்கெப்டிக் டேங்க் வந்து நாங்கள் 25 வருஷத்துக்கு முன்னாடியே கட்டிட்டோங்க மேம்.
ம் ம்
அதுலேயே தான் ரூமும் போட்டிருக்கோம். ஆனால் வருமானம்லாம் வருதுங்க மேம். எங்களுக்கு வருமானம் தங்குறது இல்லைங்க.
ம் ம்
அதுக்கு என்ன செய்யலாம்? அதே மாதிரி கிச்சன் வந்து கிழக்கு பார்க்க இருக்குதுங்க, தெற்கால இருக்குது.
ம் ம்
அதுக்கு பக்கத்தில் வீடு வந்து ஓப்பனிங்காக இருக்குது. அவங்க வீடு கட்டாமல் இருக்காங்க. பக்கத்துலேயே வேப்ப மரம் ஒன்று இருக்குதுங்கம்மா.
தெற்கும் மேற்கும் ஓப்பனில் இருக்குது, பள்ளமாக இருக்குங்களா வீட்டை விட?
பள்ளமாக இருக்குங்க மேம்.
ம் அதாங்கம்மா நம்ம அதுதான்.
வடமேற்கு மூலையில தான் நாங்கள் செப்டிக் டேங்க் போட்டு அது மேலேயே லெட்டின் கட்டியிருக்கோங்க மேம்.
ம் அதான்
அது 25 வருஷம் ஆயிடுச்சுங்க, யூஸ் பண்ணாமல் இருக்கு.
ம் எத்தனை வருஷம் ஆனாலுங்கம்மா அந்த செப்டிக் டேங்க்கு உங்கள் வீட்டுக்கு கரெக்டாக இருக்கா வடமேற்குல அப்படிங்கிறத செக் பண்ணணும். அது ஒரு விஷயம். கூடுதலாக இதுக்கு வந்த பணம் வருது ஓரளவுக்கு தங்கலை அப்படின்னா தெற்கும் மேற்கும் கவனிக்கப்பட வேண்டிய பகுதிகள். அதனால இதை இருப்பியல் படி செக் பண்ணி உங்கள் வீட்டு கரெக்ஷன் பண்ணினாதான் இதுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். அதனால வந்து சொல்லியிருக்க விஷயத்த புரிஞ்சிக்குங்க. வாய்ப்பு இருக்கும்போது அப்பாயின்மெண்ட் வாங்குங்க. நிச்சயமாக அதுக்கு ஒரு கட்டணம் உண்டு. அப்படி வாங்கும் பொழுது டைரக்ட் விசிட் வந்து உங்கள் வீட்டை மெஷர்மெண்ட் எடுத்து உங்கள் வீட்டோட வடக்கு எத்தனை டிகிரி திரும்பி இருக்குன்னு பார்த்து அந்த இடத்துல என்ன கரெக்ஷன் பண்ணணும், பண்ணுனா ரிசல்ட் கிடைக்கணும் அப்படிங்கிறது இருப்பியல் விதிகளில் இருக்குது. அப்போ அது போல் கரெக்ஷன் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். 25 வருஷமாக இதே நிலையில தான் இருக்கீங்களா? அடுத்த லெவல் போயிருக்கீங்களா? நல்ல வளர்ச்சி இருக்கா உங்கள் குடும்பத்துக்கு?
அவங்க இணைப்புல இல்லை மேம்.
இந்த மாதிரி வளர்ச்சி இருக்காது நிச்சயமா. அதனால வந்து வரவு செலவுல பிரச்சனைகள் இருக்கும், உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கும், ஸ்கின் அலர்ஜி, தோல் நோய்கள் இருக்கும். அந்த இடத்துல கூடுதலாக நகர்த்தும் உறுப்புகள்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கும். இது எல்லாமே இந்த வடமேற்கும் தென்கிழக்கும் வச்சிருக்கு. அதனால வந்து வீட்டை செக் பண்ணி சரி பண்ணுங்க. பொருளாதாரம் ரொம்ப முக்கியம். அதற்கு முன்னாடி ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் அப்படிங்கிற இந்த ஒரே நேர்கோட்டில் உள்ள இந்த 3 விஷயங்களும் ஒரு வீட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னா சரவணாதேவி இருப்பியல் 369 படி உங்கள் வீட்டை கரெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்கம்மா. இதுக்கு வாஸ்துக்கு வாஸ்துல தான் தீர்வு இருக்குது. நன்றி.
ஓகேம்மா, உங்களை நேரடியாக சந்திக்கணும்னா எப்படி சந்திக்கலாம், அதை பற்றி சொல்லுங்க.
நிச்சயமாங்கம்மா. அதாவது இந்த வாரம் வந்து நான் வந்து கோயம்புத்தூர், அதாவது ஈரோடு, அவினாசி, திருப்பூர், கோயம்புத்தூர் இது போல் நான் வந்து ட்ராவல் பண்ணுறேன். இதை சுற்றி உள்ள கிராமங்களில் இருக்கவங்க கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே டைரெக்டாக வந்து நம்ம வந்து வாஸ்து பார்த்து கொடுக்க முடியும். கூடுதலாக பெங்களூர் விசிட்டும் இந்த வாரம் இருக்குது. ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு வீக்கில் மலேசியாவுக்கு வரப்போகிறேன். அதாவது கோலாலம்பூரில் KLல தான் வந்து ஸ்டே பண்ண போகிறேன். அங்கேருந்து நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே வந்து வாஸ்து டைரெக்டாக வந்து உங்கள் வீடுகளுக்கு இருப்பியல் வாஸ்துப்படி கரெக்ஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. நம்ம மலேசியா வாழ் நம்மளோட நேயர்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. முன்னாடியே நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கணும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.
நன்றிம்மா. இன்னைக்கு நிகழ்ச்சியில் நிறைய விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப இனிமையாக இருந்துச்சு. Thank you.
நன்றிங்கம்மா. அங்கே இடி முழங்குது, கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது. என் மாளிகை பாறை கருப்பண்ண சுவாமியின் பாதம் பணிந்து மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். விஸ்வரூப வெற்றியுடன் இந்த அரிய வாய்ப்பை தந்த புதுயுகம் நிர்வாகத்திற்கும் இங்கு பணிபுரியும் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றிகள். நற்பவி நற்பவி நற்பவி. யோகி ராம் சுரத்குமார். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நற்பவி.
ஓகேம்மா, இன்னைக்கு நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பயனுள்ள நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.